ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னுடைய பேர் வந்து எம் ஏ தங்கராஜ் பாண்டியன். என்னுடைய பூர்வீக ஊர் வந்து மதுரை தான். பிறந்த இடம் வந்து அவனியாபுரம். தற்போது வந்து நான் ஜெயந்திபுரத்துல நான் வசிச்சுட்டு இருக்கேன். சின்ன வயசுல இருந்து எனக்கு வந்து ஓவியம் வரைகிறது வந்து ரொம்ப ஈடுபாடு. ஆனா பேசிக்கா வந்து நான் வந்து ஒரு கோல்டு ஸ்மித் நகை தொழிலாளி, குலத்தொழில் அதுதான். பட் அந்த தொழில இருந்து கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு கல்லூரி படிப்பை முடிச்ச உடனே ஓவியம் வரைய நிறைய வரைஞ்சிட்டே இருந்தேன். தற்போது வேலம்மாள் போதி கேம்பஸ் அனுப்பானடி பிரான்ச்ல ஓவிய ஆசிரியரா கடந்த பதினோரு ஆண்டுகளாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். அதாவது நான் வந்து சின்ன வயசுல இருந்தே நான் ஓவியம் வரைய கத்துக்கிட்டு நான் வந்து நானா கத்துக்கிட்டு பத்திரிகையில வந்த படங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு மற்ற ஓவியர்களுடைய படங்களையும் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா வரைய ஆரம்பிச்சேன். அதுல ரொம்ப முழு ஈடுபாடு இருந்துச்சு. அப்புறம் நிறைய மணியம் செல்வன், அரசு ஓவியங்கள், ஓவியர் லதா, சாண்டியன் கதைகளை நிறைய விரும்பி படிப்பேன். அதுல வர்ற ஓவியங்கள், பொன்னியின் செல்வன்ல வர்ற மணியம் மாசேவோட தந்தையார் மணியம் அவருடைய ஓவியங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய ஓவிய தாக்கமும் எனக்கு இருக்கு. நாங்க படிக்கிற காலத்துல அவ்வளவா ஓவியங்கள் வந்து ஓவிய பயிற்சி பள்ளி எதுவும் இல்லை. பட் இருந்தாலும் நான் பத்திரிகையில வந்ததை வச்சு நான் கொஞ்சம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு ஓவியம் வரைய பேனா பென்சில் வந்து ஃபர்ஸ்ட் பென்சில் எடுத்து பேப்பர்ல, நோட்டு பேப்பர்ல எனக்கு கிடைக்கிற தாள்கள்ல நான் வரைய ஆரம்பிச்சேன். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த crayons, water colour paint, acrylic oil colour இதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணி நானா கத்துக்கிட்டேன். ஒரு சில டிப்ஸ் வந்து சில ஓவியாசிரியர்கள் முன்னாள் பள்ளியில ஓவியாசிரியர்கள் கொடுத்த அந்த டிப்ஸை வச்சு நான் கத்துக்கிட்டு நானா நிறைய சுய பரிசோதனை செஞ்சு அனுபவப்பட்டு நானா கத்துக்கிட்டேன் சுயம்புவா. இதுக்கு மற்ற ஓவியாசிரியர்களுடைய பங்கு இதுல இருக்கு. அதாவது ஓவியங்கள்ல வந்து பல வகைகள் இருக்கு. Wall painting, murals, oil painting, acrylic, water colour, rangoli, cartoon, caricature, இந்த மாதிரி பல வகைகள் இருக்கு. எனக்கு வந்து லைன் டிராயிங் ரொம்ப பிடிக்கும், பென்சில் ஷேடிங் ரொம்ப பிடிக்கும், கேரிகேச்சருங்கிற அந்த கார்ட்டூன் அந்த ஒர்க்கையும் வரைவேன். அப்புறம் லைவ் டிராயிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருத்தரை வந்து பார்த்த இடத்துல பார்த்த மாத்திரத்துல ஒரு பத்து நிமிஷத்துல ஒருத்தரை முன்னாடி உட்கார வச்சு பத்து நிமிஷத்துல ஒரு ஏப்பர் சீட்ல ஒரு பென்சில் மட்டும் இருந்தா போதும், உடனே வரைஞ்சவன் கையில கொடுத்துருவேன் நான். லைவ் போர்ட்ரேட் டிராயிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நான் இன்ட்ரெஸ்டாகவும் பண்ணிட்டு இருக்கேன். சில ஈவெண்ட் மூலமாகவும் வெளியில இந்த பர்த்டே பார்ட்டி, அப்புறம் மேரேஜ் இதெல்லாம் வந்து கூப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு போர்ட்ரேட் வரைய ரொம்ப பிடிக்கும். அதாவது லைவ் போர்ட்ரேட். அப்புறம் இந்த கேரிகேச்சர், முக ஓவியம், அதாவது முக ஓவியத்திலேயே கார்ட்டூன் மாதிரி வரைகிறது, கொஞ்சம் கேலி சித்திரம் வரைகிறது, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்புறம் வழக்கமா வாட்டர் கலர் பெயிண்டிங், அக்ரலிக் ஓவியம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரங்கோலி கோலமும் நான் போடுவேன். எனக்கு வந்து இயற்கை சார்ந்த ஓவியங்கள், இயற்கை நேச்சர் அந்த சீனு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஓவியங்களை நான் வரைவேன். சுவர் ஓவியங்களையும் நான் வந்து நிறைய கார்ட்டூன் கேரக்டர்ஸ், இந்த மாதிரி அதாவது கேலி சித்திரங்கள், சில பள்ளிகள் ஓவியங்கள்ல கிண்டர் கார்டன் சைடு அந்த மாதிரிலாம் நிறைய கேஜி பக்கம் எல்கேஜி யூகேஜிக்கெல்லாம் நிறைய நாங்க வரைஞ்சிருக்கோம். வீட்லயும் சில அலங்கார இன்டீரியர் டெக்கரேஷன்லயும் வரைய சொல்லியிருக்காங்க, அது நான் நிறைய பண்ணியிருக்கேன். நான் இந்த மாதிரி நிறைய ஓவியங்கள் நான் வரைஞ்சிருக்கேன். அதாவது ஓவியங்கள்ல வந்து எல்லாருமே ஓவியர்கள் நிறைய பண்றாங்க, நம்மளை விட நிறைய பண்றவங்களும் நிறைய இருக்காங்க. இப்ப வர்ற இளம் தலைமுறையினும் நிறைய பண்றாங்க. எனக்கு வந்து ஓவியத்துல வந்து யாரும் பண்ணாதது வித்தியாசமா ஒண்ணு செய்யணும். சோப் கார்விங் நிறைய பண்ணியிருக்கேன். அப்புறம் விசிட்டிங் கார்டுக்கு பின்னாடி நிறைய அந்த மாதிரி டிராயிங்ஸ், சின்ன சின்ன டிராயிங் ஒரு நூத்தம்பது கார்டு வரைக்கும் விசிட்டிங் கார்டுக்கு பின்னாடி அதுல நான் பென்சில்ல பெயிண்டிங்ல பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த போஸ்ட் கார்டு, அதாவது தபால் அட்டை, இந்திய தபால் அட்டையில இதை நம்ம ஏதாவது வரையணும். போஸ்ட் கார்டு தபால் அட்டையில ஒரு தகவல் பரிமாற்றம் இருந்துச்சு. இப்ப யாருமே அதை வந்து பண்றதில்ல. எல்லாமே இப்ப நவீன மயத்துல, டிஜிட்டல் மயத்துல எல்லாருமே வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்குன்னு போயிடுறாங்க. தகவல் உடனுக்குடனே போயிடுறாங்க, தப்பு இல்லாது. ஆனா நம்ம இந்திய தபால் அட்டையும் நம்ம மக்கள் யூஸ் பண்ணணும். பழமையை நம்ம வந்து மறக்க கூடாது, பழமையா நம்ம போற்றி பாதுகாக்கணும். அப்ப யோசனை பண்ணும்போது மதுரை மீனாட்சியினுடைய சிவனுடைய திருவிளையாடலை வந்து அறுபத்தி நாலு திருவிளையாடலை அறுபத்தி நாலு போஸ்ட் கார்டு வாங்கி நம்ம அதுல வரைவோம் அப்படின்னு சொல்லி இது ஒரு வித்தியாசமான முயற்சியா இருக்கட்டும் சொல்லி நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அறுபத்தி நாலு திருவிளையாடல் கதைகளை வந்து நான் படிச்சேன், ஒரு புக்கு வாங்கி படிச்சேன். நிறைய நூலகங்களுக்கெல்லாம் போய் புக்களை கேதர் பண்ணி நிறைய விஷயங்களை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். மற்ற ஓவியர்களுடைய படங்களை நான் ஒரு ஒரு முன்மாதிரியா எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நம்ம மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிற சுவாமி சன்னதியில இருக்கிற அந்த சுதை அந்த ஓவியங்கள் சிலைகளையும் பார்த்துக்கிட்டேன். பார்த்து சில ரெஃபர் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு என்னுடைய சில கற்பனைகளையும் சேர்த்துக்கிட்டு கதையும் படிச்சுக்கிட்டு அதுல இருக்கிற மாதிரி என்னென்ன சிவனுடைய திருவிழாவில் அவர் எப்படி ஒவ்வொரு நேரத்திலையும் எப்படி எப்படி அவர் வர்றாரு அப்படிங்கிறதுக்காகவும் நான் வந்து அதை படிச்சுட்டு தபால் அட்டையில நான் முத வரைஞ்சேன். பென்சில்ல வரைஞ்சிட்டு அதுக்கடுத்து பென்னில், பிளாக் பென்ல, ஜெல் பென்ல அவுட்லைன் கொடுத்துட்டு colour pencil with water colour அந்த மாதிரி பண்ணி ஓவியங்களை முடிச்சிருக்கேன். ஒரு ஓவியம் வரைகிறதுக்கு பள்ளி வேலை நேரம் போக மாலை நேரம் வீட்டுக்கு வந்த உடனே ஒரு இரவு ஒரு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் உட்காந்து ஒரு மினிமம் ஒரு நாளைக்கு ரெண்டு திருவிளையாடல் படம் அப்படி வரைஞ்சிருக்கேன். முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாளைக்குள்ள இந்த அறுபத்தி நாலு திருவிளையாடல் படங்களையும் நான் முடிச்சேன். பென்சில் ஓவியம் கலர் பென்சில் வச்சு நான் பண்ணியிருக்கேன். பெயிண்டிங்கும் வாட்டர் கலர் பெயிண்டிங்லையும் நான் அந்த ஓவியத்தை நான் வரைஞ்சிருக்கேன். இப்ப தபால் அட்டையில வரைகிறப்ப வந்து நமக்கு ரொம்ப சின்ன சைஸ் தான் இருக்கு. அப்போது நம்ம வந்து அந்த கதையை படிச்சுட்டு நிறைய வந்து அதுல விஷயங்கள் இருக்கும். அதை வந்து நம்ம அதையும் காமிக்கணும், அதே நேரத்துல வந்து முழு முழுசாம படங்களையும் வரையணும். அப்படிங்கும்போது கொஞ்சம் அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஆனா போக போக ஒன்னா ரெண்டா திருவிழா முடிஞ்ச உடனே எனக்கு கொஞ்சம் அதை நான் ஈஸியா நான் எடுத்துக்கிட்டு முதல் ஸ்கெட்சிங் தான், பென்சில்ல ஸ்கெட்ச் போடுறப்ப மட்டும் நிறைய நான் மெனக்கெட்டு நான் வரைஞ்சேன். அப்புறம் அதை வந்து நான் ஜெல் பென்ல, பிளாக்ல ஜெல் பென்ல அவுட்லைன் கொடுத்துட்டு அப்புறம் கலர் பென்சில், அப்புறம் வாட்டர் கலர் பண்ணேன். கொஞ்சம் ஏப்பர் சைஸ்ல பண்றப்பனா நமக்கு பெரிய சைஸா நல்லா நம்ம நிறைய ஆப்ஜெக்ட்ஸ் அதுல கொண்டு வரலாம். ஆஹ் இதுல சிறுசா பண்றப்ப நிறைய மெனக்கெட்டு கொஞ்சம் கஷ்டம் தான் பட்டேன். ஆனா நிறைய செஞ்சிருக்கேன் நான். என்னால் முடிந்த அளவு இந்த தபால் அட்டையில அந்த அறுபத்தி நாலு திருவிளையாடலையும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஓவியங்கள் வந்து தினமலர் பேப்பர்ல வந்தது. அதை பார்த்துட்டு அதுல போன் நம்பர்லாம் கான்டாக்ட் பண்ணி போட்டிருந்தனால என்னை சில பேர் கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு இந்த மாதிரி திருவிளையாடல் படம் ஒரு அஞ்சாறு இது எங்களுக்கு வேணும், இது ஒரு நாங்க ஒரு இதா வச்சுக்கிறோம், தபால் அட்டையிலே செஞ்சு கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு ஆர்டர் எனக்கு வந்தது.
கே கே நகர்ல, இன்னும் ஐயர் பங்களால, இன்னும் ஒரு சில பேத்துக்கு டாக்டர்ஸ், சில முக்கியமான தொழிலதிபர்கள் அவங்க வீட்டுக்கெல்லாம் நான் வந்து அவங்களுக்கு பர்சனல் யூஸுக்கு ஒரு அவங்க ஒரு பொக்கிஷமா அதை வச்சுக்கணுங்கிறதுக்காகவும் அந்த மாதிரி நான் வரைஞ்சு அதை ஃப்ரேம் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். ஒன்று ரெண்டு ஆர்டர் எனக்கு வந்துச்சு. இப்படி வெளி ஆர்டர் இந்த மாதிரி அறுபத்தி நாலு போஸ்ட் கார்டு கேட்டாங்கன்னா மினிமம் ஒரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள்ல இதை பண்ணிடலாம். மினிமம் ரொம்ப நம்ம நெருக்கப்படியா முடிக்கிறோம்னா ஒரு முப்பது நாள்ல ஒரு மாசத்துல ஒரு இதை ஒரு சவாலா எடுத்து நம்ம பண்ணலாம். அறுபத்தி நாலு போஸ்ட் கார்டையும் நான் முடிச்சிருக்கேன். என்னுடைய பள்ளி முதல்வரும் சரி, வேலம்மாள் பள்ளி சேர்மனும் சரி, மற்றவங்களும் வந்து இதை வந்து அவங்க எனக்கு ரொம்ப நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பள்ளி மாணவர்களையும் நான் நிறைய ஊக்கப்படுத்திருக்கேன். அவங்களும் நிறைய பண்ணியிருக்காங்க. ஆர்ட் ஃப்ரம் வேஸ்ட், அதாவது கழிவு பொருட்கள்ல வந்து ஓவியங்களை படைக்கிறது, அது நிறைய பண்ணியிருக்காங்க. பள்ளி மாணவர்களுக்கு, வேலம்மாள் பள்ளி மாணவர்களுக்கும் நிறைய நான் கற்பிச்சிருக்கேன். அவங்களும் செஞ்சிருக்காங்க. இப்ப தபால் அட்டையில இதையும் நான் கொண்டு போய் பள்ளி திறக்க போகுது நாளைக்கு. இனி திறந்த உடனே ஜூன் மாசத்துல இருந்து மற்ற பள்ளி முதல்வருடைய அனுமதியோட நான் இதை வந்து எல்லா பள்ளி மாணவர்கள் எல்கேஜில இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இதை கொண்டு போய் நான் காட்சி பொருளா ஒரு எக்ஸிபிஷன், ஒரு கண்காட்சி மாதிரி வச்சு ஒரு மோட்டிவேஷனலா அவங்க இந்த மாதிரி வித்தியாசமா நிறைய படைக்கணும்னு சொல்லி நான் செய்ய போகிறேன். அவங்களுக்கு இதை எப்படி பண்ணணுங்கிறத சிம்பிளாகவும் சீக்கிரமாகவும் செய்யணும் எப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன்.